தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ஜிஆர் சுவாமிநாதன் சவுக்கு சங்கர் கேஸு, அதுல வந்து கவர்மெண்ட்டுக்கு சவுக்கடி கொடுக்குற மாதிரி ஒரு ரிசல்ட்டை சொல்லியிருக்கிறாரு. சவுக்கு சங்கர் கேஸ்க்குள்ள நம்ம போக தேவையில்லை, because that is something which is controversial. But இருந்தாலும் அந்த அந்த ஜட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க முதல் கட்டம்?
இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறதுக்கு முன்னாடி நேத்து நீங்க திராவிடம் கலந்த தமிழ் தேசியம்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அவங்களுக்கு நீங்க அது என்ன திராவிடம் கலந்த தமிழ் தேசியம்னா என்னன்னு உங்க பார்வையில நீங்க அவங்களுக்காக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். சரி, அதை முடிச்சுட்டு நம்ம அந்த கேள்விக்குள்ள போலாம்.
ஓ, அதை முடிச்சுட்டு கேள்விக்குள்ள போலாம் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
சொல்லுங்க.
ஓகே, சரி. நான் வந்து எப்படி தமிழ் தேசியம்குள்ள வந்தேன் அப்படின்றது வந்து எனக்கு வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, எங்க அப்பா வந்து பெரியார் வழியா வந்து, அதுக்கப்புறம் அண்ணா வழியா வந்து இருந்தவர். அவர் வந்து Tamil professor, Tamil BA, Tamil MA, அதுக்கப்புறம் PhD, Tamil கவிதைகள் சமுதாய சிக்கல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு PhDயும் பண்ணியிருக்கிறாரு. மாநில கல்லூரியில வந்து பேராசிரியராக இருந்து தமிழ் மேல தீராத அன்பு கொண்டவர். ஸோ அதனால வந்து தமிழ் தேசியம்ல அவருக்கு வந்து எப்பவுமே ஒரு நம்பிக்கை உண்டு. இன்ஃபேக்ட் LTT அந்த அந்த போராட்டம் 1980ஸ்ல வந்து ரொம்ப பெருசா நடந்துச்சு. அப்பவுமே வந்து எங்க அப்பா அரெஸ்டெல்லாம் ஆனாரு. அரெஸ்டெல்லாம் ஆகி நம்ம எங்க ஜெயிலுக்கெல்லாம் ஒரு நாள் ஜெயிலில் கொண்டு போய் எங்க அப்பாவை வச்சிருந்தாங்க. ஸோ அப்பவே வந்து என்ன அப்படின்றது, தமிழ் தேசியம், தமிழுக்குன்னு ஒரு தனியா, தமிழ்நாடுக்குன்னு ஒரு தனியா ஒரு நாடு இருக்கணும் அப்படின்றதுல வந்து அவருக்கு எப்பவுமே ஒரு நம்பிக்கை ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து அவருக்கு வந்து உண்டு. அதனால வந்து எனக்கு தமிழ் தேசியம்ன்றது மேல அதான் சொல்றேன், தீராத அன்பு, தீராத காதல் எப்பவுமே இருந்திருக்கு. ஸோ இந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க அப்படின்னு வந்து எங்க அப்பா இன்க்ளூடிங் எங்க அப்பா வந்து நம்ம அதை எவ்வளவுதான் தமிழ் தேசியம் பேசினாலும் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாலும் இந்த ஜாதி பாகுபாடு அப்படின்னு ஒண்ணு வந்து அதை வந்து நம்மளால வந்து என்ன சொல்றது, எடுத்து தள்ளி வைக்கவே முடியல. அது வந்து என்னோட ஊர் நாகர்கோயில்ல இருக்கும்போதே நான் பார்த்திருக்கேன். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நான் சின்ன வயசா இருக்கும்போது அந்த இடத்துக்கு நான் வந்து என்னோட கிராமத்துக்கு போகும்போது எல்லாரும் என்னை முதலாளி முதலாளின்னு தான் சொல்லுவாங்க. இந்த சைடா வீட்டுக்கு ஃப்ரண்ட் வழியா வர மாட்டாங்க, பின்னாடி வழியா தான் வருவாங்க. இந்த கொப்பரையில தான் வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஒரு தண்ணி கொடுக்கறனாலும் கொப்பரையில கொடுப்பாங்க. நான் என்னைய வந்து பக்கத்துல வந்து கூட பேச மாட்டாங்க. என்னைய பார்த்த உடனே துண்டை எடுத்து மடியில கட்டிப்பாங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னே எனக்கு அந்த நேரத்துல எனக்கு புரியல. பட் இருந்தாலும் வந்து எங்க அப்பா வந்து இல்ல இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, வாங்க வீட்டுக்கு முன்னாடி வாங்கன்னு வந்தாலுமே எங்க தாத்தா இருந்தா வரமாட்டாங்க.
ஸோ எங்க அப்பாவுக்கு அது வந்து எப்பவுமே பிடிக்காது. எங்க அப்பா வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவார். சுயமரியாதை உனக்கு எப்பவுமே இருக்கும், யாரா இருந்தாலும் அப்படின்னு வந்து சொல்லுவார். ஸோ இந்த சைட்ல வந்து தமிழ் தேசியம்னு ஒரு கட்டமைப்பு, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருந்தாலும், எவ்வளவுதான் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு அவர் பேசாத நாளே கிடையாது. இந்த இடத்துல சுயமரியாதைன்றது ஒரு இல்லாமையே இருந்துச்சு இல்லையா? அந்த சுயமரியாதை, அதே மாதிரி வந்து பகுத்தறிவு இல்லையா? கோயிலுக்குள்ள வந்து நிறைய பேரை விட மாட்டாங்க. இன்னும் கோயிலுக்குள்ள எல்லாம் நம்ம ஊர்ல எல்லாம் வந்து வெளியில இருந்து கும்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, உள்ளேயே விட மாட்டாங்க. அந்த பகுத்தறிவும் இல்லாம இருந்துச்சு. ஸோ ரெண்டுமே ரெண்டு கூறுகளா நான் பார்த்தேன். இது ஏன் அதான் ஆகக்கூடாது, அது ஏன் இதாகக்கூடாது, ஏன் ரெண்டும் ஒன்னா வரக்கூடாது? ஏன் தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து பகுத்தறிவா இருக்கக்கூடாதா, சுயமரியாதையா இருக்கக்கூடாதா அப்படின்னு வந்து இதை வந்து நிறைய பேர் சொல்லி கொடுத்தாலுமே இதை வந்து பிராக்டிஸ் பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிடம்ன்ற அந்த கட்டமைப்புக்குள்ள நிறைய பிராக்டிஸ் பண்ணாங்க. அதை வந்து என்னால பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதனாலதான் எனக்கு வந்து ரெண்டுமே ஒன்று கலந்த ஒன்னா இருக்கணும் அப்படின்னு இருக்கும். இதுல ரெண்டத்துல எது பெருசுன்னு கேட்டா ரெண்டுமே பெருசுதான், ரைட்டா?
சரி சரி, அதான் நீங்க சொல்றதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்க வளர்ந்து வரும்போது நீங்க பார்த்த சில விஷயங்கள், உங்களை பாதித்த சில விஷயங்கள்னால உங்க கண்ணோட்டம் இப்படி மாறி இருக்கு.
ரெண்டுமே பெருசுதான் எனக்கு. ஆனா
அதாவது நீங்க திராவிடத்தினால சில நன்மை நடந்ததை நீங்களும் பார்த்திருக்கீங்க.
கரெக்ட்,
சுயமரியாதை இயக்கம், திராவிட கழகங்கள்னால ஏற்பட்ட நன்மைகளை நீங்க கண்ணால பார்த்திருக்கீங்க. அதனால இன்னுமே உங்களுக்கு வந்து அதை முழுமையா நிந்திக்க முடியல. அதனால நீங்க தமிழ் தேசியத்தை
நிந்திக்க முடியல. அதான் எங்க அப்பா இன்னும் வந்து தமிழ் தேசியத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. அவரு வந்து அண்ணாவை ஏத்துக்கிட்டாலும் என்ன வந்து என்ன சொல்றது, மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். பரவாயில்ல, நம்ம வந்து இந்தியான்ற அந்த கட்டமைப்புக்குள்ள வந்துடலாம் அப்படின்னு வந்து அவர் சொன்னாலுமே எங்க அப்பா வந்து இன்னும் தமிழ் தேசியம் தான் ஒரே விடுதலை அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா தமிழ்நாடு தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, அவருக்குன்னு என்று தனி குணம் உண்டுன்னு இன்னும் பேசிட்டு இருக்காரு. 88 இயர்ஸ் ஆச்சு. அவரோட அந்த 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 வேட்கை இன்னும் வந்து மாறவே இல்லை. ஆனா அதை தாண்டி என்ன அப்படின்னா, தமிழர்கள் வந்து எப்படி வாழ வேணும், நம்மளை வந்து இந்த வர்ணாசிரம் மூலமா வந்து நம்மளை அடக்கிட்டாங்க, நம்மளை வந்து அதை வந்து வெளியே கொண்டு வர்றது வந்து நமக்கு வந்து திராவிடம் தான் அதை வெளியே கொண்டு வந்துச்சு. தமிழ் தேசத்துல இருக்கிற எத்தனை பேர் பாடுபட்டாலும் அதை வந்து வெளியே கொண்டு வந்தது திராவிடம் தான் அவரு நம்புறாரு. அந்த நம்பிக்கை என் மனசளவுல இருக்கிறதுனால அவரோட ஃபாலோவரா எங்க அப்பா தான் எனக்கு வந்து இந்த அரசியல்ன்ற அந்த கட்டமைப்புக்குள்ள வந்ததுனால நான் சொன்னேன், எனக்கு 5 வயசுல இருந்து ஏன் இப்படி நடக்குது, எதனால இப்படி நடக்குது அந்த கொஸ்டின் எழ ஆரம்பிச்சுது. அதுல இருந்து அப்படியே வரும்போது ரெண்டுமே சேர்ந்த ஒரு ஒரு இதா இருக்கிறதுனால தவறு கிடையாது அப்படின்னு.
நிச்சயமா நிச்சயமா.
என்னோட கருத்து.
நீங்க இதை நீங்க இவ்வளவு தெளிவா நம்ம மக்களுக்கு எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க உங்க பார்வை என்ன, ஏன் நீங்க எப்படி சொல்றீங்கன்னு அவங்க எதிர்பார்த்தாங்க, உங்கள்ட்ட இருந்து ஒரு பதில் எதிர்பார்த்தாங்க. அதை நான் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க, நன்றி. ஸோ நீங்க இப்ப கேட்ட கேள்விக்கு நம்ம வந்துருவோம். நீங்க இந்த அளவுக்கு நம்ம பெரியார் திராவிடம் எல்லாம் பின்பற்றி வந்து இப்போ அவங்கள பின்பற்றி அவங்க வழி நடந்து வந்த ஒரு அரசுன்னு சொல்லிக்கிற ஒரு திமுக அரசு நம்மளை இப்ப ஆண்டுகிட்டு இருக்கு.
சரி. ஆமா.
அதையும் ரொம்ப பெருமையா திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிறாங்க, பெரியார் வழிவந்தவர்கள்னு சொல்லிக்கிறாங்க. இந்த ஆட்சியின் அவலத்தை தான் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் அந்த தீர்ப்புல கிளிகளையும் கிழிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க நம்ம ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய, ஒரு ஜனநாயக நாட்டுல இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை வந்து ஒரு மக்களோட சிந்தனையை எக்ஸ்பிரஸ் பண்றது, உங்க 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 சிந்தனையை இன்னொருத்தன்ட்ட கடத்துறது, இதுதான் ஒரு ஜனநாயக நாட்டுல இருக்கக்கூடிய அடிப்படை அரசியல் உரிமை, அடிப்படை ஃபண்டமெண்டல் ஹியூமன் ரைட்ஸே அதுதான், பேச்சுரிமை.
ம். ம். ம்.
அந்த பேச்சுரிமையை நீங்க வந்து இந்த திராவிட மாடல் அரசு நீங்க வந்து அந்த பேச்சுரிமையை ஒவ்வொரு கட்டத்துலயும் நீங்க முடக்கி முடக்கி பொய் கேஸ் போட்டு நிறைய பேரை அந்த ஒரு ஜுடிஷியல் சிஸ்டத்துக்குள்ள அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல நாங்க இதை நிறைய விட்னஸ் பண்றோம். இது வந்து ஒரு ஃபேசிஸ்ட் டெண்டன்சியா இருக்கு. இந்த கவர்மெண்ட் வந்து திராவிட மாடல்னு சொல்றீங்க, ஆனா ஒரு ஃபேசிஸ்ட் டெண்டன்சியா நீங்க இப்ப செயல்படுறீங்கன்னு கவர்மெண்ட்டுக்கு வந்து மிக காட்டமான ஒரு ஜட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு, நான் இது வரைக்கும் பார்த்ததுல எந்த ஒரு தீர்ப்புலையும் இந்த ஃபேசிஸ்ட் டெண்டன்சிலாம் வெளிப்படையா ஒரு நீதிபதி வந்து இது வரைக்கும் சொன்னதில்லை.
சரி.
நீங்க இது வந்து பொது வெளியில நீங்க நிறைய பேர் ஃபேசிசம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா ஒரு சட்டத்துறையில இருக்கவர், சட்டம் படிச்சவர், அந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கிற நீதிபதி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபேசிஸ்டா செயல்படுது அப்படின்னு சொல்றாருன்னா அதை நம்மளால வந்து தட்டி கழிச்சுட்டு போக முடியாது.
ம்.
நிச்சயமா விவாதத்துக்குள்ள ஆகணும். உண்மையிலேயே நானும் நீங்களும் பேசிட்டு இருக்கும்போதே பல வாட்டி நான் உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஒரு நாட்டுல செயல்படணும்னா அந்த fundamental rights of human beings இதை வந்து கேரண்டி பண்ணாதான் அந்த கான்ஸ்டிடியூஷன் செல்லுபடியாகும். இப்ப நீங்க நம்ம ஒரு அரசாங்கம் இருக்கு, அந்த அரசாங்கம் வந்து நமக்கு செய்யற விஷயங்கள் நமக்கு சில விஷயங்கள் பிடிக்கல, அது ஏதோ ஒரு அடக்குமுறை பண்ணுது, இல்ல வந்து ரொம்ப கரப்டா இருக்கு, இல்ல மக்களின் சிந்தனைக்கு மாறா செயல்படுறாங்க, மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா அதை எதிர்த்து நம்ம எப்படிதான் குரல் கொடுக்கறது? ஒரு ஜனநாயக நாட்டுல இருக்கக்கூடிய ஒரே வழிமுறை வந்து உங்க கருத்தை வந்து வெளியே சொல்றதுதான். அதை வெளியே சொல்லி அந்த கருத்தை வந்து உருவாக்கம் பண்ணி அதுக்குண்டான ஒரு ஜனநாயக வலிமையை தேர்தல் மூலமா நம்ம சேர்க்கிறோம். அதுக்குண்டான பரப்புரை, அதுக்குண்டான கருத்துருவாக்கம், அதுக்கு நிறைய மீடியம் இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the medium தான் இந்த யூடியூப், சரியா?
ம்.
அதனாலதான் நானும் நீங்களும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மக்களை வந்து ஒன்றிணை இதுலயே நம்ம வந்து நம்ம கருத்தோட ஒத்து போறவங்க, முரண்படுறவங்க எல்லாருமே வந்து எவ்வளவு ஒரு ஆக்கப்பூர்வமா இந்த இடத்துல விவாதிக்க முடியுது. இப்ப நம்ம காமெண்ட்ஸ் எடுத்து பேசுறோம், மக்கள் பதிவு போடுறாங்க, அவங்களோட சிந்தனையை பரிமாறுறாங்க, நம்மளோட சிந்தனைகளை பரிமாறி இருக்கிறோம். இதுதானே ஒரு நம்மள ஒரு இது ஒரு பார்ட் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ்.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா? வாழ்க்கை இது வந்து நீங்க ஒரு உரிமையெல்லாம் விட்டுருங்க, இது உங்களோட இயல்பு, உங்களோட எக்ஸிஸ்டன்ஸ் இது. இதையே நீங்க வந்து இதை பேசுனா நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ, இதை பேசுனா நமக்கு ஏதாவது கேஸ் போட்டுருவாங்களோ இப்படின்னு யோசிச்சுட்டே நம்மளால பேச முடியும். சிந்திச்சு பாருங்க.
பண்ண வைக்கிறாங்க அருண். அதுதான் வந்து சம்டைம்ஸ் எங்க அம்மாவே வந்து சொல்லுவாங்க, அங்கேருந்து யூஎஸ்ல இருந்து ஃபோன் பண்ணி இப்ப ஏய் பார்த்து பேசுறா, ஏதாவது ஆயிட போகுது, யாராவது கேஸ் போட்டுற போறாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏமா பயப்படணும்? நம்ம என்ன மத்தவங்களை என்ன நம்ம வந்து டைரக்டா நிந்தனையா செய்யறோம்? அவங்கள வந்து உருவ கேலி செஞ்சு அவங்கள வந்து ஏதாவது பண்ணாதாம்மா வந்து ப்ராப்ளம். இது வந்து நடைமுறை என்ன இருக்கோ அதை பத்தி பேசுறதுக்கு கூட உனக்கு வந்து பயமா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் எங்க அப்பா வந்து சொல்லுவாரு. அதெல்லாம் பத்தி கவலைப்படாதடா, நல்லதா நல்லா பேசுறீங்க, கரெக்டா பேசுறீங்க, கரெக்டா பேசுனா எப்பவுமே பயப்படாத அப்படின்னு அம்மா எப்படி சொல்லுவாங்க. அம்மா வந்து பயப்படுவாங்க, அப்பா வந்து பயப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ கரெக்டா தான் பண்ற, உனக்கு மனசாட்சி கரெக்டுன்னு தோணுச்சுன்னா பண்ணு, அதனால தப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிதான் இருக்கு. இப்போ வந்து அம்மா ஏன் பயப்படணும்? இல்லடா நீ எங்க அம்மா எஜுகேட்டட் ஸ்கூல் டீச்சரு, ஸ்கூல் ஹெட்மினிஸ்டர்ஸா இருந்தவங்க. அவங்களால வந்து அவங்க வந்து இன்ஃபேக்ட் என்னைய வந்து என்ன சொல்றது, ஒரு தம்ஸ் அப்ல கொடுக்கணும். பட் பயப்படுறாங்களே. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்றாங்க, கணேஷ் பார்த்து பேசு, கணேஷ் பார்த்து பேசு. வந்து என்ன என்ன நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா பேசினாலே தவறு அப்படின்ற மாதிரி ஒரு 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 கட்டமைக்கிறாங்க இல்லையா? எவ்வளவு பெரிய தவறு அது.
அதுதான் நம்ம இங்க சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்குண்டான ஒரு, அதனாலதான் உங்கள்ட்ட அடிக்கடி சொல்லுவேன், என்ன கருத்தை பரிமாறினாலும் நாகரிகமான முறையில பரிமாறிட்டோம்னா அது நம்ம பெரிய சேஃப்கார்ட் பண்ணும். நான் வயலண்ட், அதாவது ஒருத்தரை வந்து தனி மனித விமர்சனமோ இல்ல ஒருத்தரோட கண்ணியத்தை பத்தி கேள்வி கேட்கறதோ இந்த மாதிரி எல்லாம் இல்லாம நம்ம வந்து பொது வழியில வைக்கிற கருத்தை நாகரிகமான முறையில எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு எந்த சிக்கலும் இல்லை.
ம்.
அதை நம்ம எப்ப வேணா டிஃபெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
அதே மாதிரி நம்ம வந்து சொல்லும் போது ஒருத்தவங்களை கோட் பண்ணி சொல்றதும் வந்து ரொம்ப ஒரு சேஃபான ஒரு விஷயம். இப்ப நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த நம்ம பேசுறோம், ஆனா அது இந்த இடத்துல கோட் பண்ணிருக்கு, இந்த இடத்துல நான் வாசிச்சிருக்கேன்னு சொல்லி பேசணும் அப்படின்னா அதை கூட நம்ம டிஃபெண்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா அணுக வேண்டிய ஒரு விஷயங்கள், அதுவும் அரசியல் பேசும்போது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்துல நீங்க சொல்றீங்கல்ல, நான் பெரியார் வந்து தொண்டுகள் செஞ்சாரு, சுயமரியாதை இயக்கத்தெல்லாம் கொண்டு வந்தாரு அப்படின்னு. இப்போ பெரியார் வழி நடக்கிறேன்னு சொல்ற யாருமே இதை பின்பற்றது இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல?
அது நான் ஒத்துக்கிறேன் நான். அதுல வந்து ஆமா.
அதை ஒத்துக்க அப்போ வந்து அப்ப இனிமே நீங்க பெரியாரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து உரிமை இல்லை. நீங்க தார்மீகம் வந்து அந்த தார்மீகத்தை இழந்துட்டீங்க. நீங்க அவர் வழிபடி வரல. அதே மாதிரி நீங்க பண்ற எல்லா திருட்டுத்தனத்துக்கும் அயோக்கியத்தனத்துக்கும் நீங்க வந்து பெரியாரை துணை இழுத்துக்கிறீங்க, பெரியாரையும் துணை இழுத்துக்கிறீங்க.
ம்.
உங்களோட முன்னோர்கள் லீடர்ஸ் அண்ணாவா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி வந்து திராவிட இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய தலைவர்களானாலும் சரி, அவங்கள வந்து நீங்க வந்து துணைக்கு இழுத்துட்டு நீங்க பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்துக்கு நீங்க அவங்கள பிராண்ட் பண்ணிக்கிறீங்க. சோ அதனால அந்த பிராண்டை உடைக்க, அதனால இவங்க என்ன இப்போ வந்து எதிர் திசையில இருக்கிற தமிழ் தேசியம் பேசி வர்றவங்க சீமான் அவர்கள் என்ன பண்ண வேண்டியா இருக்கு அப்படின்னா, அவர் நீங்க என்னதான் தப்பு பண்ணாலும் இந்த பெரியாருக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறீங்க.
உங்களுக்கு புரியுதா? அவருக்கு அதான் நான் சொன்னேன்ல அடிக்கடி, பெரியார வந்து நிந்திக்கணும்னு அவருக்கு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அந்த பெரியார் பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறாங்கல்ல. நீங்க எதை சொன்னாலும் நாங்க வந்து இதுனாலதான் வந்து அவங்களுக்கு ஏன் சீமானை கண்டு இவ்வளவு பயம் அப்படின்னா, இது வரைக்கும் பெரியாரை திட்டிட்டு இருந்தவங்க எல்லாம் மோஸ்ட்லி பிராமின்ஸ், பிஜேபி பார்ட்டி சேர்ந்தவங்க தான் திட்டிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க என்ன மாதிரி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, ஆமா உங்களை எதிர்த்து தான் பெரியார் அரசியல் பண்ணாரு, அப்ப நீங்க அவரை திட்டுறதுல என்ன பெரிய வியப்பு இருக்கு அப்படின்னு அது ரொம்ப ஈஸியா கடந்து போயிட்டாங்க. இப்போ பெரியார் பக்கத்துல இருந்தே நின்று வளர்ந்த ஒருத்தர் வந்து வெளியே வந்து அந்த பெரியாரை நிந்தனை செய்யும் போது இவங்களுக்கு வந்து தடுமாறிடுறாங்க. இது எப்படி வந்து டேக்கிள் பண்றதுன்னு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. அதுதான் அவங்களோட பெரிய பிரச்சனை. இவர் பெரியாரை தொட்டிருக்க மாட்டாரு. ஏன் தொட்டிருக்க மாட்டாரு? நீங்க இந்த 36 லட்சம் மக்கள் ஓட்டு வாங்கி 2.5 8.5 விழுக்காடு சதவீதம் வாக்கு வாங்கினா ஒரு அரசியல் தலைவனோட கேள்விக்கு மதிப்பளிச்சு நீங்க பதில் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அவரை பெரியாரை கடந்து போயிருப்பார். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? உங்களுக்கு புரியுதா? நீங்க இந்த எங்க அந்த 36 லட்சம்
பெரியார டச் பண்றதுனால வந்து உங்களுக்கு இந்த ஆன்சர்ஸ் நான் கிடைச்சிரும் நீங்க நினைக்கிறீங்களா? இப்போதைக்கு வந்து
இல்ல, நீங்க அவங்க ரியாக்ட் பண்ண வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டாங்கல்ல.
மாதிரி நீங்க பாக்குறீங்க.
இப்ப வாயை திறக்கிறாங்கல்ல, வாயை திறக்கிறாங்க. இனிமே வந்து அப்போ வாயை இப்படிதான் திறக்க வைக்கணுங்கிற ஒரு மெத்தட் அவர் கண்டுபிடிக்கிறாரு. நீ என்ன கேள்வி கேட்டாலும் நீ பதில் சொல்ல மாட்ட, மக்கள் பிரச்சனையை பத்தி என்ன கேள்வி கேட்டாலும் நீ பதில் சொல்ல மாட்ட அப்படின்னா, எதை சொன்னா நீ வாயை திறப்பியோ அதை செய்யதானே செய்வாரு. அதுதானே ஒரு புத்திசாலியான ஒரு அரசியல்வாதியோட வேலையா இருக்க முடியும். எவ்வளவு நாள் தான் நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து பிச்சை கேட்டுட்டே இருக்கிறது, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுன்னு போராடணும்ல. போராடி நீ உன்னைய பேச வைக்கணும்ல, அதுக்குண்டான வழிமுறைகளை கண்டுபிடிக்கணும்ல, அதுக்குண்டான டூல் தான் பெரியார். நீங்க வந்து அவரு, அதுதான் நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதனால அவர் என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றாரு அப்படின்னா, அந்த திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம்னே எதுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, சீமான் வெர்சஸ் ஸ்டாலின்ற ஒரு வார செட் பண்றதுக்கு தான் அவர் வந்து தொடர்ந்து அந்த அரசியல் களத்தை இந்த கருத்தியில எடுத்துட்டு வராரு. நீங்க இது வரைக்கும் சீமானை நீங்க ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டீங்க. நீங்க வந்து ஊடக புறக்கணிப்பு பண்றீங்க, அவருக்கு உண்டான ஒரு ஸ்பேஸ கொடுக்க மாட்டீங்க. அதனால அவர் என்ன பண்றாரு, இருக்கிற எல்லா ஆயுதத்தையும் எடுத்து அடிக்கிறாரு. அவருக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு புரியுதா? அதனால வந்து இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அடிக்கிறாரு. நீங்க வாயை திறக்கிற வரைக்கும் உங்களை அடி.
இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்றது வந்து நம்ம எப்படி சொல்றோம், 8.5% வாங்கிட்டாரு இப்போ. அந்த 8.5% வந்து இது வந்து இழக்கிற ஒரு பர்சன்டேஜ் கிடையாது. ஏன்னா is ultimately becoming the third place இல்லையா? தேர்ட் பிளேஸ்ன்னு வரும்போது இழக்கிறதுக்கும் நிறைய இருக்கு. ஸோ அதுவும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணுமோ அப்படின்றது வந்து எனக்கு தோணுது. நீங்க அதுல வந்து நீங்க அப்படி பார்க்கலையா நீங்க?
இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வித்தியாசமான ஒரு கட்டமைப்பு கொண்ட கட்சி கணேஷ். நீங்க உங்களுக்கு அதை எப்படி சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா, இந்த சீமான் அவர்கள் பின்னாடி இந்த 36 லட்சம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, இது யாருமே வந்து ஒரு ஒரு கட்டமைப்புனாலேயோ இந்த கட்சி வந்து ஜெயிச்சு இந்த அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வந்துரும் அந்த மாதிரி வந்து பதவிகள் அனுபவிக்கலாம், இல்ல வந்து ஒரு எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி யாருமே இந்த கட்சியை தேடி ஓட்டு போடல. எல்லார் மனதுக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருந்தது, எல்லார் மனதுக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருந்தது, இதெல்லாம் ஏன்டா இப்படி நடக்குதுங்கிற ஒரு ஆதங்கம் இருந்தது. அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடா சீமான் வந்தார்.
ஓகே.
அதாவது இவன் உன் மனசுக்குள்ள இருக்க கேள்வியே வந்து மேடையில ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கான்.
உன்னை ரெப்ரசன்ட் பண்றான். நீ என்னென்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ, நீ எது தப்பு சமுதாயத்துல மாத்தணும்னு நினைக்கிறியோ, அது வந்து இந்த 36 லட்சம் மக்களுக்கு ஒரே கேள்வி இருக்கும்னு நான் சொல்லல, பல விஷயங்கள் இருக்கும். ஒருத்தனுக்கு தெருவுல சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கும், ஒருத்தனோட சேரியில வந்து பட்டா கிடைக்காம இருக்கும், ஒருத்தனோட நிலம் பறி போயிருக்கும் ஏதாவது ஒரு திட்டத்துக்காக. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கும். இப்ப என்எல்சி நிலத்தை கொடுத்துட்டு வேலை இல்லாம நிறைய பேர் இருப்பாங்க.
ரைட்.
அவன் எங்கடா போய் முறையாடுறதுன்னு தெரியாம உட்கார்ந்துருப்பான்.
ம்.
சோ இந்த மாதிரி பல பேர் பல பிரச்சனையோட தமிழ்நாட்டுக்குள்ள உலவிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவன் வந்து பார்த்த உடனே இவனுக்கு மனசுக்குள்ள இருந்து எல்லா கேள்வியும் ஒருத்தர் மேடை போட்டு பேசிட்டு இருக்காரு. உங்களுக்கு புரியுதா?
சரி.
அப்ப பாக்குறான், அப்படியே ஐடென்டிஃபை பண்றான், நம்ம மனசுல இருக்க கேள்விகளை பேசுறான்னு நினைக்கிறான், அவரை வலிமைப்படுத்தணும்னு நினைக்கிறான், அவர் பின்னால போய் போட்டான். அவனுக்கு சின்னம் கிடையாது, இந்த கட்சி ஜெயிச்சிருமா, அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வந்துரும், நமக்கு ஏதாவது பெருசா ஆதாயம் இருக்குன்ற நம்பிக்கை கிடையாது. ஆனா அவன் இந்த கட்சியில எதுக்கு ஓட்டு போட்டான் அப்படின்னா, அவன் மனசுக்குள்ள இருக்க கேள்விகளையும் பிரச்சனையும் ரெப்ரசென்ட் பண்றதுக்கு ஒரு ஆள் வந்துட்டாரு, அவர் தான் சீமான்ங்கிறதுனால பார்த்தா அவரோட ஐடென்டிஃபை பண்ணிட்டான், போய் போட்டான். இதை திருப்பி திருப்பி இவருக்கு தான் போடுவான். இவன் கேள்விக்கு பதில் கிடைக்கிற வரைக்கும் சீமானுக்கு தான் போட்டுட்டு இருப்பான். உங்களுக்கு புரியுதா?
ம்.
அதனாலதான் இந்த 8.5 விழுக்காடு வாக்கு வெளியே போகாது. இது ஏதோ திமுக அதிமுக வேண்டான்னு போட்ட வாக்கு மட்டும் கிடையாது.
ம்.
இது ஒவ்வொருத்தன் தனி மனித, இந்த 36 லட்சம் மக்களுக்கும் தனி மனித அரசியல் இருக்கும் மண்டைக்குள்ள.
ம். சோ அப்படின்னு நீங்க வந்து பாக்குறீங்க.
உங்களுக்கு புரியுதா?
ஓகே.
ஆமா ஆமா, அவன் தேடி போடுறான்ல.
ம்.
இப்ப திமுக அதிமுகவை தாண்டி என்ன சின்னம்னே தெரியாம தாண்டி போய் ஒரு அந்த பூத் ஏஜென்டே இல்லாத ஒரு இடத்துல போய் வாக்குக்கு காசு கொடுக்காம இவ்வளவு அடக்குமுறையும் தாண்டி ஒருத்தன் போய் தேடி போடுறான்னா அந்த தேடல் அவனுக்குள்ள இருந்தனாலதான் போடுறான். இந்த 36 லட்சம் ஓட்டும் பேசும் வெளியே இனிமே. இப்ப நான் உங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இதே மாதிரி இந்த 36 லட்சம் பேரும் வெளியே பேசுவாங்க. பேசலைன்னா இனிமே பேசணும். அது பேசினாதான் 1 2 ஆகும், 2 4 ஆகும், ஆட்சியை பிடிக்க முடியும். அவங்க பேசாம முடங்கிட்டாங்கன்னா அந்த கருத்துரிமையை தான் பறிக்கிறாங்க. இப்ப ஒவ்வொருத்தனும் பாருங்க, நாம் தமிழர் கட்சியில இருக்கிற சின்ன சின்ன தம்பிகள் கூட புதுசா உள்ள வரும்போது அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வலையொலி ஆரம்பிச்சு அவங்க கருத்துக்களை பேசிட்டு இருக்காங்க, பரிமாறிக்கிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு. சோ இதை முடக்கிறதுக்கு தான் இந்த பெண் நிறுவனம், தமிழக அரசு எல்லாம் வந்து இந்த போலீஸ் ஸ்டேட்டா மாறி எல்லாரையும் போஸ்டர்ல சாணி அடிச்ச பாட்டியெல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க, அதை வீடியோ எடுத்த பையன் அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
இதெல்லாம் என்ன கொடுமை கணேஷ் நாட்டுல.
ம். இல்ல அதான். அதுல வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது அருண். அதாவது வந்து எனக்கு கருவறைய பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கு. இது வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு பாசிசமான ஒரு போக்கு தான். அதாவது எதுவுமே பேசக்கூடாது. Freedom of speech is the number 1 இல்லையா? எங்க இருந்தாலும் உன்னோட உரிமைக்காக அது ஒரு பேசிக் ஜனநாயக என்ன சொல்றது ரிக்குவயர்மெண்ட். அந்த ரிக்குவயர்மெண்ட்டே நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுல இவங்க எதிர்கட்சியா இருந்தபோது எப்படி பேசினாங்க?
அதை வந்து நம்மளும் அந்த அந்த நேரத்தை சப்போர்ட் பண்ணணும். இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா வந்து I always believe in transition of one government to another government. இன்னைக்கு dmk வா, நாளைக்கு யாராவது ஒருத்தங்க ஸ்பெஷலா வருவாங்க. அவங்க நல்லா பண்ணல அப்படின்னா அவங்கள எப்படி மாத்தலாம் அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா அதுதான் குரோத், வளர்ச்சிக்கு உண்டான ஒரு பாதையே அதுதான். இல்ல அவர் சூப்பரா பண்றாருன்னா அவரை சப்போர்ட் பண்ணுவோம் இல்லையா? பட் அதை வந்து நீங்க வந்து அதை பேசவே கூடாதுன்னு நினைக்கிறவங்கள வந்து நிச்சயமா அது வந்து மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு GR Viswanathan, Swaminathan, sorry Viswanathan சொல்லிட்டேன், சுவாமிநாதன் சொன்ன ஒரு தீர்ப்பு வந்து ஒரு மகத்தான ஒரு தீர்ப்பு இல்லையா? ஃபேண்டாஸ்டிக்.
உலகம் ஃபுல்லா பாசிசம்க்கு எதிராக போராட்டம் வந்து அமைதியான முறையில கருத்துருவாக்கத்தின் மூலமா தான் அந்த பாசிஸ்ட் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் ஓவர் த்ரோ செய்யப்பட்டிருக்கு. திமுகவுக்கும் அந்த ஆபத்து நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதனால இப்பவே நம்மளுக்கு ஒரு பெரிய வார்னிங் கொடுத்துப்போம், எங்க கருத்துரிமையை முடக்காதீங்க, முடக்க முடக்க உங்களுக்கு தான் ஆபத்து.
நிச்சயமா அதே மாதிரி நம்மளும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கரெக்டா நம்ம பேசுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கும் நம்மளையும் நம்ம சேஃப் கார்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து this is become a place where நான் அதான் நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு சவுக்கு சங்கர்னா நாளைக்கு யார் வேணா இருக்கலாம் இல்லையா? ஜஸ்ட் ஒரு ஒரு தப்பா ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டாலும் இனிமேல் யோசிச்சு யோசிச்சு பேசணும் அப்படின்ற மாதிரி அவங்க தாட் ப்ராசஸ் கொண்டு வராங்க, விதைக்கிறாங்க. நமக்கே தெரியாம நம்மளோட அந்த பயத்தை வந்து விதைக்கிறாங்க. நேத்திக்கு எங்க அம்மா கேட்டாங்க, அதுக்கப்புறம் வேற யாரோ ஒருத்தங்க வந்து கணேஷ் வேணான்னு சொல்றாங்க, நீ உனக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை, நீ யூஎஸ்ல நல்லா தானே வேலை பண்ணிட்டு இருக்க, உனக்கு எது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்கே தெரியாம நம்ம உள்ள பயத்தை வந்து விதைக்கிறாங்க. பயப்படக்கூடாது அப்படின்றதுதான் வந்து நாம ரெண்டு பேரும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் மேலும் ப்ரூவ் பண்ணுவோம், நம்மளால முடிஞ்சதை நம்ம வந்து பண்ணுவோம். ஓகே அருண், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.